கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Valimai இந்த படத்துக்கு யாரும் அப்டேட் கொடுக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் பயங்கர கடுப்பில் ஒரு பக்கம் இருக்காங்க. இது முக்கியமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குஷ்பு மேடம் ட்வீட் போட்டிருந்தாங்க. ஸோ போனி கபூரோட இருக்கிற மாதிரி அதை பார்த்துட்டு என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே குஷ்பு மேம்கிட்ட ஏயா இதா அப்டேட் கொடுங்கயா அப்படின்னு சொல்லி அந்தளவுக்கு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நேற்று கூட என்ன சுனைனா மேடம் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு டேக்லைனை போட்டு ஏதாவது கேளுங்க அப்படின்னு கேட்கும்போது அது கீழே கமெண்ட் பாக்ஸில் உள்ள போய் பார்த்தா ஃபுல்லாமே வந்து ஒரே ஒரு விஷயம் நல்லது பண்ணணும்னு வச்சிங்கன்னா Valimai படத்தோட அப்டேட்டை தான் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே தாழ்மையாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ரசிகர்லாம் பயங்கரமாக வெறித்தனமாக காத்துட்டு இருக்காங்க அப்டேட்டுக்காக. இந்த நேரத்தில் ஒரு சூப்பரான அப்டேட்டோட தான் வந்திருக்கும். என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படத்தில் இப்போ எத்தனை பேர் நடிக்க போகிறாங்க, யார் எல்லாம் முக்கியமான கேரக்டர் பண்ண போகிறாரு, இந்த மாதிரி அழகான விஷயங்கள்லாம் பற்றி பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா Valimai படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 65% வந்து முடிஞ்சிருச்சாமா. இன்னும் அடுத்தது செட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹைதராபாத் இந்த மாதிரி ஏரியாக்கள் நடக்க போதாமா. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இந்த படத்தில் மொத்தம் 3 வில்லன்கள் வந்து நடிக்க போகிறாங்களாமா. ஸோ அதில் ஒரு வில்லன் வந்து நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா RX 100 படத்தில் நடித்த கார்த்திகேயா வந்து நடிக்கிறாராம். மற்ற 2 வில்லன் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எங்களுக்கே தெரியாது. ஏன் அப்படின்னா இப்போ தான் டெஸ்ட் ஷூட்டே போயிட்டு இருக்காமா. இந்த டெஸ்ட் ஷூட் மட்டும் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க 2 வில்லனை வந்து சூஸ் பண்ணி மொத்தம் 3 வில்லனுக்கான ரோலையும் கலக்கிற போகிறாங்க. ஆல்ரெடி 65% ஷூட் முடிஞ்சதுனால பிக்சர் இந்த 35% வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த வில்லனிசம் கொடுக்க முடியுமோ அது வந்து கண்டிப்பாக எச் வினோத் கொடுத்துவாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட ஒரு சின்ன விஷயம் மட்டும் வந்து ஸ்ட்ரைக் ஆகுது இல்லை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து ஓகே, அதாவது படம் வந்து ஆல்ரெடி ஒரு இடத்துல பிளான் பண்ணியாச்சு இந்த டைமில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி, பட் இப்போ தான் இந்த டெஸ்ட் ஷூட்டே போயிட்டுருக்கு அப்படின்னும் போது ஸோ இது எப்போ கரெக்டாக நீங்கள் டெஸ்ட் ஷூட் முடிச்சு அவங்களோட அவுட்புட் எடுத்து டப்பிங் கிப்பிங்லாம் ஒர்க் முடிச்சு கரெக்டாக தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வியும் ஒரு பக்கம் இருக்குது. பட் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவரோட படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டான டைமிங்கில் சொன்ன டைமில் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வரிசையில் இந்த படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா போனி கபூர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவு சப்போர்ட் பண்ணுறது ரெடியாக தான் இருப்பாருன்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் சொன்னபடி படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி மட்டும் ஒரு பக்கம் வந்துட்டே இருக்குது. ஏனியோ இந்த அப்டேட் கிடச்சனால ரசிகர்லாம் கண்டிப்பாக ஹாப்பியாக தான் இருப்பீங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம அட்லி எஸ் எங்கள் அண்ணனுக்கு நான் தான்டா செய்வேன் அப்படின்னு சொன்னதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாரு. ஏன் அப்படின்னா 300 கோடி ரூபா வசூல் பிகில் படத்துக்கும் வந்து கிடச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா கல்பாத்தி அவங்க தான் அடுத்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் கேட்டுகிட்டே தான் இருந்தாங்க. பட் ஆனால் பெருசாக அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்துச்சு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்லுது. என்ன அப்படின்னா அடுத்த படம் வந்து பாலிவுட்டில் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரிலேட்டும் பண்ணிக்கிட்டோம். ஷாருக்கான் கூட பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற மாதிரி இருக்கட்டும், அதுக்கப்புறம் நிறைய இடங்களில் வந்து ஷாருக்கான் சாரை மீட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஸ்டோரி சொல்லியிருப்பார், ஸ்டோரி வச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டோம். ஒருவேளை கன்வின்ஸ் தான் இருந்தாலும் கூட ப்ரொடியூசர் அப்படின்ற போது கொஞ்சம் சிக்கல் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த பிகில் படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் பட்ஜெட் வந்து அதிகமாக ஓவர்ஃப்ளோ ஆனதுனால கொஞ்சம் சிக்கல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த வாட்டி படம் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ பட்ஜெட் காம்ப்ரமைஸில் மேபி வந்து அந்த கிளாஷ் ஆகலாம், அந்த மாதிரியான விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்காங்க போல். ஸோ ப்ரொடியூசர் யார் என்ன இதெல்லாம் தெரியல. பட் ஆனால் இப்போதைக்கு அவர் வந்து படம் பண்ணுறது ஷாருக் கானை வச்சு தான் அப்படின்ற மாதிரி விஷயம் மட்டும் ஷோராக கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்க போதா. தயாரிப்பாளர் யார் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளும் ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ ஆல்ரெடி அந்த படத்தில் வந்து சில பல விஷயங்கள் நடந்ததால கொஞ்சம் அப்படியே குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட ஸோ பாலிவுட் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு ஃப்ரெஷ் என்ட்ரியாக இருக்குமா இல்லை எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி கதையை சூஸ் பண்ண போகிறாரு, இந்த மாதிரி கேள்விகள்லாம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவருடைய காம்போ இணைஞ்சா ஒரு பாலிவுட்டில் வந்து அட்லி படம் பண்ண போகிறாரு அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட் சென்ட் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரோட படங்களில் இது எப்படி இருக்குது, அந்த டைலாக் வந்து எந்த படத்தில் வரும் அப்படின்னு தான் கேள்வி. Option A Ranga, option B Mullum Malarum, option C Murattukaalai, option D 16 Vayathinile. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.